ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, சுவாமி, சிவபெருமானை எப்படி கும்பிடணும்னு விவரமாக சொல்லுங்கன்னு கேட்டார். அதுக்கு சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பித்தார். வியாச முனிவரே, முந்தி ஸ்ரீ கைலாயகிரியில பார்வதி சமேதரா எழுந்தருளி இருக்கிற பரமேஸ்வரர்கிட்ட திருநந்தி தேவர் இதே விஷயத்தை கேட்டார். அதுக்கு அவர் திருவாய் மலர்ந்தருளதை நான் நந்தி தேவர்கிட்ட கேட்டபடி உங்களுக்கு சொல்றேன். சிவபெருமான் நந்தி தேவர்கிட்ட சொன்னதாவது, எனக்கு சன்னதி அமைச்சு அதுக்கு தங்க கலசம் வச்சவங்க அப்பேற்பட்ட நிறைய கலசங்கள் வச்ச உயர்ந்த மாளிகையில வசிப்பாங்க. என்ன உத்தேசிச்சு பசு, தங்கம், துணிமணிகளை தானம் செஞ்சவங்க உலகம் முழுசுக்கும் ஏக சக்கரவர்த்தியா இருப்பாங்க. ஏன் உற்சவத்துக்காக ரிஷப வாகனம் செஞ்சு வச்சவங்க எல்லா பாவங்களையும் போக்கி என்னோட கூடி வசிப்பாங்க. நிவேதனம், ஆடல், பாடல், வாத்தியங்கள், தீப தூபம் முதலானது நடக்கும்படி கோயில் கட்டளைகளை நியமிச்சவங்க பிரம்மலோகத்துல வசிப்பாங்க. சிவ நாமங்களை சொல்லி சுரதாளம் செஞ்சவங்க பிரம்ம ஞானிகள் ஆவாங்க. அக்னிஷ்டோமாதி யாகங்கள்ல என்ன பூஜை செஞ்சவங்க இந்திர பதவியை அடைவாங்க. 3 காலங்கள்லையும் சந்தியாவந்தனம் செஞ்சு கைவல்ய சித்தி அடைவாங்க. என்னோட கோயிலை சுத்தம் செஞ்சவங்க 500 பங்கு பயனும் அடைவாங்க. லிங்கத்தை தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் அர்ச்சனை செஞ்சவங்க கானாபத்தியத்தை அடைஞ்சு நிறைய கால ருத்ர பதவியில வாழ்வாங்க. தைல அபிஷேகம் செஞ்சவங்க 200 பங்கு பலனையும், பன்னீர், பச்சை கற்பூரம் முதலானது கலந்து சந்தனாபிஷேகம் செஞ்சவங்க 1000 பங்கு பலனையும், பாலாபிஷேகம் செஞ்சவங்க 500 பங்கு பலனையும், பூமாலையால அலங்காரம் செஞ்சவங்க 600 பங்கு பலனையும், கீத வாத்தியங்கள் வாசிச்சவங்க 700 பங்கு பலனையும் அடைவாங்க. அகர் சந்தனம் கலந்து தூபம் கொடுத்தவங்களோட 1000 குற்றங்கள் மன்னிக்கப்படும். சிவன் கோயில்ல நெய்யினால சமைச்ச அன்னத்தை நிவேதிச்சவங்க கானாபத்தியத்தை அடைஞ்சு தன் பிதுர்க்களை நல்ல கதியை அடைய செய்வாங்க. சிவ நிர்மால்யங்களை கை கால் படாம அதி தூரத்துல சேர்த்தவங்க 14 மன்வந்திரம் வர அழியா பதவி அடைவாங்க. பூஜை சமயத்துல வேதியருக்கு சரியான தட்சிணை கொடுத்தவங்க ஒரு காலத்திலையும் யமதர்மன் அடைய மாட்டாங்க. சிவ பூஜை செய்யற வேதியர்களுக்கு தீபதானம் செஞ்சவங்க ருத்ர சாரூபியத்தை, அதாவது ருத்ரன் மாதிரியான உருவத்தை அடைவாங்க.
திருவீதி மகோத்சவத்துக்கு குடதானம் செஞ்சவங்க இந்திரலோகத்துல திவ்ய விமானத்துல ஏறி சந்தோஷமா சஞ்சரிப்பாங்க. அஷ்டமி சதுர்த்தி தினங்கள்ல பிரம்மச்சரிய நியமத்தோட சிவ அர்ச்சனை செஞ்ச பிராமணர்களையும் சுமங்கலிகளையும் பூஜை செஞ்சவங்க அவங்க விருப்பத்தின்படி திவ்ய விமானங்கள்ல ஏறி இந்திராதி போகங்கள்ல யோகங்கள்ல வாழ்வாங்க. சிவ நாமத்தை ஸ்மரண செஞ்சவங்க கானாபத்தியத்தை அடைவாங்க. கோயில்களை தரிசிச்சவங்களை விட்டு மரண பயம் போகும். மனம் வாக்கு காயங்களால ஒரு தப்பும் செய்யாம ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு சிவார்ச்சனை செய்யறவங்க பிரம்ம பட்டம் வர என்னோட உலகத்துல வசிப்பாங்க. நிறைய இடையூறுகளும் நோய்களும் வந்தாலும் அதை பொருட்படுத்தாம சிவ பூஜையை செஞ்சவங்களுக்கு பிராகிருத பிரளயமே கிடையாது. விஷ்ணு முதலான தேவர்களை பலகாலம் உபாசிச்சு வைகுந்தம் முதலான பதவிகளை அடைஞ்சவங்க பல காலத்துக்கு அப்புறம் திரும்பியும் பூ உலகத்தை அடைவாங்க. சிவ பதவியை அடைஞ்சவங்க ஒரு காலம் பிறவியை அடையவே மாட்டாங்க. சராத்மகமான பிரபஞ்சம் முழுசும் அழியிற காலத்திலையும் ஏன் பதவி மட்டும் அழியாம இருக்கும்? என்ன எந்த முகூர்த்தத்துல பூஜை செஞ்சாலும் நானே அந்த பூஜையை ஏத்துக்கிறேன். என்னையே எல்லாம் வல்ல சர்வ சக்தி உடையவன்னு உணர்ந்து உண்மை ஞானியும் நானும் தான் எப்பவும் அழிவில்லாம விளங்குறோம். உலக வியாபாரத்துல இருந்தாலும் சுக துக்கங்களை என்கிட்ட அர்ப்பணிச்சவங்க ருத்ரலோகத்துல வாழ்வாங்க. 80 ஸ்வர்ண புஷ்பங்களால அர்ச்சனை செஞ்ச பலனை ஒரு கொக்கு மந்தாரையால அர்ச்சனை பண்ணினா அடையலாம். அதனால அப்படிப்பட்ட 1000 கொக்கு மந்தாரை பூக்கள்னால என்ன அர்ச்சனை செஞ்சவங்க எனக்கு சமமான உடம்ப அடைவாங்க. கால கண்டமும் 4 தோள்களும் 3 கண்களும் ரிஷப கொடியையும் அடைஞ்சு பல கோடி காலம் வாழ்வாங்க. 33 கோடி தேவர்களும் 48,000 முனிவர்களும் யக்ஷ கின்னர கந்தர்வர்கள் தானவர்கள் நாகர்கள் முதலான எல்லாரும் என்ன பூஜை செஞ்சுதான் உயர் பதவியை அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்த வாசிச்சும் அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி எனக்கு அர்ப்பணம் செஞ்சவங்களும் ருத்ர யோகத்தை அடைவாங்கன்னு சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளினார்.